வினோத்து ஹாய், சாப்பிட்டியா? 11:30 மணிக்கு லைவ் போட ஆரம்பிச்சிருக்கேன். நாளுக்கு நாள் எப்படி முன்னேற்றம் பார்த்தியா? சாப்பிட்டாச்சா? தங்கச்சி வீட்டுக்கு போயிட்டு வந்தேன், ரொம்ப லேட் ஆயிடுச்சு. Thanks, first like போட்டதுக்கு ரொம்ப நன்றி. சாப்பிட்டேன். என்ன டிஃபன்? சாப்பிட்டேன்ப்பா. தங்கச்சி வீட்டிலே இன்றைக்கி டிஃபன் ஊற்றி கொடுத்துட்டாங்க. ஒரு ரெண்டு தோசை தம்பி பையன் தங்கச்சி பையன் ஊற்றி கொடுத்தான், சாப்பிட்டு வந்தாச்சு. ஹாய் தர்ஷன், லைக் போட்டதுக்கு நன்றி. உன்னையெல்லாம் பார்க்கவே முடியல தர்ஷன், வரவே மாட்டேங்குது. இட்லி தானா? நான் தோசை சாப்பிட்டேன் வினோத்து. எக்கோ அடிக்குது எங்கள் வீட்டில். தர்ஷன் சாப்பிட்டியா? வந்து ஒரு 10-15 நாள் ஆயிடுச்சா. சரி, சொந்தக்காரங்க வீட்டுக்கெல்லாம் போகவே இல்லை. தங்கச்சி வீடு பக்கத்தில் தான் இருக்குது. சரி போய் பார்த்துட்டு வரலான்ட்டு கிளம்பி போயிட்டு வந்தேன். நானே எங்கள் வீட்டுக்காரரும் போயிட்டு அங்கேயே சாப்பிட்டு, அவங்க வீடு கட்டிகிட்ருக்காங்க, வீட்டோட இதெல்லாம் பார்த்துட்டு எப்படி இப்போ கட்டிகிட்ருக்காங்கன்னு பார்த்துட்டு எல்லாத்தையும் கிளம்பி வந்தாச்சு. Will call யூமா சித்ராமா, கொஞ்சம் work pressure. Okay okay Darshan, பாருங்கள், வேலையை பாருங்கள். உலகம் சுத்தும் வாலிபன் தர்ஷன் வரவே மாட்டேங்கிறார் லைவுக்கு, என்னாச்சுன்னே தெரில. சாப்பிட்டேன், நீங்கள்? சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு. ஆஃபீஸ் கால் வரேன் கொஞ்சம் நேரம் கழிச்சு சித்ராமா. ஓகே ஓகே. நீங்கள் டீச்சரா? என்னை பார்த்தா டீச்சர் மாதிரியா தெரியுது? ஆமாம் டீச்சர், எல்லாத்தையும் கிளாஸ் எடுப்பேன் ஆன்லைனில். நீங்களும் வந்து ஜாயின் பண்ணிக்கோங்க சரியா? ஆமாம் வினோத்து, உலகம் சுத்த போகணும் நான்.
ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணுறீ? கண்டிப்பாக ட்ரை பண்ணு தர்ஷன், சரியா? ஜியா சாப்பிட்டீங்களா? பேர் வித்தியாசமாக இருக்குது, நல்லா இருக்கு. தர்ஷன் மச்சான் கரெக்ட். பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்களா டீச்சர்? நல்ல பசங்களுக்கு பனிஷ்மெண்ட் கிடையாது, சரியா? தவறான மைண்ட் செட்டோடு இருக்கவங்களுக்கு பனிஷ்மெண்ட் உண்டு. கரெக்ட் தான் மச்சான். பனிஷ்மெண்ட் என்ன கொடுக்கலாம் வினோத்து கேட்குறாரு. பனிஷ்மெண்ட் தருவீங்களா டீச்சர்? என்ன பார்த்தா டீச்சர் மாதிரி இருக்கா? ரொம்ப சந்தோஷம். எனக்கு பிடிக்காத ஒரு ஒர்க்கு அது. என்ன பனிஷ்மெண்ட் கொடுப்பீங்க? உண்மையாலுமே நான் ஸ்கூல் டீச்சராக இருந்தால் பசங்களுக்கு வந்து யோகா மாதிரி தான் பனிஷ்மெண்ட் கொடுப்பேன். தோப்பு கரணம் போட வைப்பேன், சரியா? அது ஒரு பனிஷ்மெண்ட்டு தான். தோப்பு கரணம் போட வைக்கிறது, கிரவுண்டு சுற்ற வைக்கிறது, இதெல்லாம் வந்து ஒரு யோகா கற்றுக்கிறதுக்கு சமம். மூச்சு பயிற்சி மாதிரி அதெல்லாம். லைவை விட்டு வேலையை அனுப்பிடலாம், வெளியே அனுப்பிடலாம். சேர் போட வைப்பீங்களா? சேர் முட்டியா போட்டால் போது விடு. அதெல்லாம் இப்போ வந்து ஸ்கூல் படிக்கும்போது எல்லாருமே செய்கிறது தானே. தப்பு பண்ணால் தண்டனை உண்டு. பசங்களை விட்டு நட்டு மண்டையில் கொட்டியிருக்காங்க எனக்கெல்லாம். கவனம் எங்கே இருக்குங்கிறக்காக, கவனம் இல்லைங்கிறக்காக நட்டு மண்டையில் கொட்டுவாங்க பசங்க. வலியே தாங்க முடியாது, அந்தளவுக்குலாம் அடி வாங்கியிருக்கேன். தெரியுமா உங்களுக்கு சேர் முட்டி எப்படின்னு? தெரியும் தெரியும். ஜல்லி இருக்குல்ல, ஜல்லியில் முட்டி போட வச்சிடலாம். வீடு கட்டுற ஜல்லியில் முட்டி போட வச்சா சூப்பராக இருக்கும். ஜியா ரெடியா? காலெல்லாம் புத்து பேத்து ரத்தம் ஒழுகும். படம் எப்படி வரப்போகுது? கூலி படம் யாராவது ட்ரெய்லர் பார்த்தீங்களா? நல்லா இருக்கா? டிக்கெட் எல்லாம் ஃபுல்லாக இருக்காமே. படம் பார்க்க போகலான்னு பார்த்தா ஃபுல்லாக இருக்குதுங்கிறாங்க. நிறைய பேர்த்து லைஃப்பில் கடவுள் வந்து ஒரு ஒரு பாசிட்டிவாகவே கொண்டு போகிறாரு. திடீர்னு பிரேக் டவுன் போட்டு வச்சு செஞ்சிட்றாரு அந்த இடத்துல. இதுதான்டா உன் வாழ்க்கை, இதைத்தான் அந்த இடத்துல நீ கற்றுக்கணுங்கிறத வந்து நிப்பாட்டி அந்த இடத்துல சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாரு. வாழ்க்கை அதுதான். நிறைய விஷயங்களை நான் அனுப்பப்பட்டுட்டேன்.
நேற்றெல்லாம் லைவே போட முடியல, மைண்டு செம அப்செட்டு, ஃபேமிலி ப்ராப்ளம். சரின்ட்டு தான் லைவ் போடலை, வேறு மாதிரி மைண்ட் செட் ஆகிடுச்சு. அக்கா, 2 மணி வெளியில் ஜல்லியில் முட்டி போட வைப்பாங்க. ஆமாப்பா, கண்டிப்பாக வினோத்து. ஸ்கூல் படிக்கும்போது எல்லாத்துக்குமே பனிஷ்மெண்ட் பயங்கரமாக. பாக்கியராஜ் ஹாய், வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டாச்சா நீங்கள்? நான் சாப்பிட்டேன். தோசை, தோசை, கார சட்னி, தக்காளி புளிக்குழம்பு சாப்பிட்டேன். கொஞ்சம் தக்காளி மட்டும்தான் புளிப்பாக வச்சுட்டாங்க, என்னன்னு தெரில. தங்கச்சி பையன் கேன்ட்ரிங் படிச்சிருக்கியான், நல்லா தோசை முருகலாக ஊற்றி கொடுத்தாரு இன்னைக்கு. சாப்பிட்டு வந்துட்டேன். பசங்களாம் லைஃப்பில் நல்லா டேலண்ட்டாக இருக்காங்க. இப்போ இருக்க பசங்களாம் ஒவ்வொன்று தான் புத்தி இல்லாமல் போய் சரக்கு அடிச்சுட்டு வாழ்க்கையை தொலைச்சிக்கிட்டு அறிவு இல்லாமல் அலையுதுங்க. ஐயோ, எனக்கு அப்படியெல்லாம் வேணாம். எங்கள் ஸ்கூலில் ஒரு மிஸ்ஸு பென்சில் ரெண்டு ஃபிங்கர்ஸில் வச்சு அமுக்குவாங்க. அது பயங்கரமாக வலிக்கும்ப்பா நிஜமாலுமே. நிறைய பேர் பார்த்தீங்கன்னா இந்த சாரெல்லாம் ஸ்கூல் படிக்கும்போது இந்த பக்கம் அடிக்கவே மாட்டாங்க. அடித்தா வலிக்காது, இப்படித்தான் அடிப்பாங்க. கரெக்டாக முட்டிலேயே போடுவாங்க. அது நீங்கள் எப்பவும் மன வலிமையுடன் இருக்க வாழ்த்துக்கள். கண்டிப்பாக பாக்கியராஜ், எனக்கு அழுக வராது. அதையும் மீறி அழுகிறேன்னா அவங்க மேலே ரொம்ப பொசிஸ்னஸோடு இருந்தால் மட்டும்தான் அழுகுவேன், இல்லைன்னா வராது கண்ணீரே எனக்கு. உங்களுக்கு உங்கள் பொண்ணு ரொம்ப அருமை, பிறகு ஏன் டென்ஷன் உங்களுக்கு? என் பொண்ணு தான் எனக்கு உலகமே. ஜெயக்குமார் ஹாய், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கேன்ப்பா ஜெயக்குமார், எப்படி இருக்கீங்க நீங்கள்? நம்ம லைவுக்கு நிறைய பேர் வர்றதே இல்லை, என்னன்னே தெரில. பென்சில் எந்த விரலில் வச்சாங்க உங்கள் ஸ்கூலில்? நான் அந்த பனிஷ்மெண்ட்லாம் வாங்கலை ஜியா. பரணிக்குமார் ஒர்க்க வரேன். ஏய் புறம்போக்கு, வாயில் அசிங்க அசிங்கமாக கேட்பேன். பரணிக்குமார், லேடிஸ் வந்து லைவ் போட்டால் இதுதான் பொழப்பாடா உங்களுக்குலாம்? கேடு கட்ட நாய். சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டேன் ஜெயக்குமார். என்ன சாப்பிட்டீங்க? தோசைப்பா, தோசை, தேங்காய் சட்னி, தக்காளி குழம்பு. தக்காளி குழம்பு தான் புளிப்பாக இருந்தது. தங்கச்சி வீட்டில் சாப்பிட்டு வந்தேன் நான்.
நீங்கள் டியூஷன் எடுங்க மேம். லைவில் அதை தான் பண்ணிகிட்ருக்கேன். அப்பப்போ டியூஷன் தான் நடத்திட்டுருக்கேன். நல்ல வழியில் கொண்டு போகலான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் அந்த மைண்டு சில பேருக்கு புத்தியே இருக்காது அவங்களுக்கெல்லாம். இல்லை கேட்குறேன், லைவில் லேடிஸுக்கிட்ட எப்படி பேசணும் கூட ஒரு ஜென்ரல் நாலேஜ் கூட இல்லாமல் வளர்த்திருப்பாங்க உங்களையெல்லாம் வீட்டில். பரணிக்குமார் மானங்கெட்டவனே, நீங்கள் எந்த ஊர்? நான் திண்டுக்கல்பா. ஜெயக்குமார் திண்டுக்கல்ல இருக்கேன். நீங்கள் நியூ சப்ஸ்கிரைபர்னு நினைக்கிறேன். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க ப்ரோ, சரிங்களா? அதாவது லைவுக்கு சரியாக வர்றதில்ல, லைவ் போட முடியல, கொஞ்சம் மைண்டு டிப்ரெஷன் இல்லை. தளபதி சொன்ன மாதிரி இக்னோர் பண்ணுங்க. கண்டிப்பாக ஜெயக்குமார். நிறைய பேட் கமெண்ட்ஸ் வருதா உங்களுக்கு? இல்லைப்பா ஜெயா, வர்றதில்ல ஜி. பேட் கமெண்ட்ஸ்லாம் வர்றதில்ல. ஏதாவது ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வருங்க. ஸ்பேனர் இருக்குது, ஒரு 6 கொடுத்துருக்கேன், 6-7 பேர்த்துக்கு ஸ்பேனர் இருக்குது. லைவுக்கு வருவாங்க, ஸ்டார்டிங்கில் இருப்பாங்க, போயிடுவாங்க, அவ்வளோதான். எதுக்கு ஸ்பேனர் வாங்குறாங்கன்னு தெரியாத அளவுக்கு. முத முத லைவ் போட ஆரம்பித்தப்போ பேடு கமெண்ட்லாம் நிறையா வந்துட்டு இருந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து இவங்களோட கேரக்டர் இப்படி தான் தெரிஞ்சுக்கிட்டு யாரும் வர்றதில்லை. அப்படியே நான் அன்டைத்தில் லைவ் போட்டால் கூட ஒன்று ரெண்டு அந்த மாதிரி வருங்க. அதாவது பேடு கமெண்ட்ஸ் உள்ளே வந்தால் ஒரு பெனிஃபிட் என்னென்னா வாட்ச் அவர் கிடைக்கும், சரியா? ஏன்னா அவங்க ரொம்ப நேரம் லைவில் இருந்து பேட் கமெண்ட் போடுறதுனால வாட்ச் அவர் கிடைக்கும். நமக்கு அது வேணாம், சரியா? மெதுவாக நம்ம மானிட்டேஷன் வாங்கினாலும் பரவாயில்ல, பேடு கமெண்ட்டை சொல்ல வேணாம். ஏன்னா லேடிஸுக்கு நிறைய வர்றாங்க நம்ம லைவுக்கு, அதனால தான். அதாவது தெரியாதவங்க வந்து தவறான ஒரு விஷயத்தில் உள்ளே போகிறாங்கன்னா அதை சரி பண்ண வேண்டியது ஒரு வயசில் இருக்கவங்க வந்து சரி பண்ணணும்னு நினைக்கிறேன். நம்ம நல்ல விஷயங்களை எடுத்து சொல்லும்போது கேட்குற மனநிலைமையில இருந்தால் நம்ம சொல்லலாம். கேட்கவே கூடாதுன்னு இருக்கிறவங்க மனநிலைமையில் இருக்கிறவங்கள ஒன்று ரெண்டு டூ த்ரீ டைம்ஸ் பார்க்கலாம், வார்ன் பண்ணி பார்க்கலாம். சப்போஸ் அவங்க கேட்கலையா, டக்குன்னு என்ன பண்ணணும், தூக்கி பேடு கமெண்டர்ஸில் பிளாக் பண்ணி விட்டு போயிட்டே இருக்கணும்.
அதுதான் நான் யோசிக்கிறேன். முடிஞ்ச வரைக்கும் அட்வைஸ் பண்ணுவேன். கேட்குறவங்க கேட்டுக்குவாங்க, கேட்காதவங்க என்ன பண்ண முடியும்? குட் பை சொல்லிட்டு போயிட்டே இருக்க வேண்டியது நம்ம. ஏன்னா நம்ம மைண்டு அதுலேயே யோசனை பண்ணிட்டு இருந்தால் நமக்கு தான் டென்ஷன், டிப்ரெஷன்லாம் ஆகும். அதுலேருந்து நம்ம சீக்கிரம் ரிலீஸ் ஆயிடணும். வீடியோஸு நிறைய எடுத்து வச்சுருக்கேன், பட்டு அப்லோட் பண்ண முடியல. ஏன்னா எடிட்டிங் பண்ணுற வேலை இருக்குது அதில். கண்டிப்பாக. ஏன்னா நான் இங்கே வந்ததுலேருந்து நிறையா பக்கம் கோயிலுக்கு போனேன். வீடியோஸ் எடுத்து வச்சுருக்கேன், கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன், சரிங்களா? இளங்கோவன் வாங்க, welcome. பிறப்பு பிறந்தன இறக்கும், இறந்தன பிறக்கும், தோன்றின மறையும், மறைந்தன தோன்றும், பெருந்தன சிறுக்கும், சிறுந்தன பெருக்கும், உணர்ந்தன பிற மறக்கும், மறந்தன உணரும், புணர்தன் பிரியும், பிரிந்தன புணரும். வெற்றிவேல் முருகா. ஆறாவது லைக் வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அம்மா நன்றி. Be happy. கண்டிப்பாக சந்தோஷமாக தாங்க இருக்கேன். இளங்கோவன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டாச்சா? பயங்கரமாக போட்டிருக்கீங்க, சூப்பர். பெரிய பெரிய போஸ்டிங்கில் இருக்கவங்க, பெரிய பெரிய தலைவர்கள்லாம் எடுத்துக்கோங்களேன், அவங்க எதுக்கு போராடுறாங்கன்னா, தன்னோட பேரை வந்து நம்ம பிறந்துட்டோம், கண்டிப்பாக நம்ம பேரை வந்து ஒரு ரெண்டு தலைமுறையாவது பேசணும். ஏன் ரெண்டு தலைமுறையாவது இவங்களை பற்றி தெரிஞ்சுக்கணும். அதுக்காக தான் வந்து போராடிட்டு இருக்காங்க. இவ்வளோ செலவழிச்சும் போராடுறது அதுக்குமாக மட்டும்தான். ஏன்னா மக்கள்கிட்ட வந்து செல்வாக்கை காட்டி பேரும் புகழும் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறாங்க. எதுக்குன்னா ரெண்டு தலைமுறையாவது அவங்கள பற்றி பேசணும் நினைக்கணுங்கிறக்காக. ஆனால் நம்மளை மாதிரி ஆளுகளை என்ன பண்ணுறாங்க தெரியுமா? ஏழைகள்லாம் அடுத்தவங்களோட புகழ்ச்சியை பார்த்து பார்த்து வாழ்ந்துட்டு இருக்காங்க, சரியா? தனக்குன்னு ஒரு இடத்த விட்டுட்டு போகிறது கிடையாது, மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு நினைக்கிறது கிடையாது. பேடு கமெண்டர்ஸும் அதே மாதிரி தான். உங்களெல்லாம் என்ன பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. அருந்தின மலமாம், புனைந்தன அழுக்காம், உவப்பன வெறுப்பாம், வெறுப்பன உவப்பாம் என்றிவை அனைத்தும் உணர்ந்தவை.
உனக்கு அன்றியும் பிறந்தன பிறந்தன பிறவிகள் தோன்றும் கொன்றன அனைத்தும் அனைத்து நினை கொண்டன முருகா அருள். என்னங்க இது இவ்வளோ இதாக போடுறீங்க? இளங்கோவன் ரொம்ப கடவுள் பக்தியா? எனக்கு முருகர் கடவுளை ரொம்ப பிடிக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா பழனி மலை எங்கள் ஊர் பக்கத்து ஊர் தான். ரொம்ப பக்கத்தில் இருக்குது பழனி. ரொம்ப விரும்பி கும்பிட்ற சாமி கூட முருகர் தான். எங்கள் வீட்டில் முருகர் போட்டால் தான் 2-3 வச்சுருக்கேன். அதுக்கு அடுத்து பார்த்திங்கன்னா சிவன். சிவன் கோயில் ஆக்கவும் அவர்தான், அழிக்கிறதும் அவர்தான், உருவாக்குறதும் அவர்தான் சொல்லுவாங்க. ஆனால் என்ன, அவர் கோயிலுக்கு போய் அவரை மனமுருகி வேண்டிக்கிட்டால் கடவுள் வந்து நமக்கு எல்லாத்தையுமே கொடுப்பார். அதை யாரும் செய்கிறது கிடையாது. நம்மகிட்ட இருக்கிற அத்தனை பிரச்சனையும் கொண்டு அந்த கடவுள்கிட்ட திணிக்க வேண்டியது. எல்லாரும் நல்லா இருக்கணும்னு மட்டும் வேண்டிட்டு வாங்க. நம்ம பிரச்சனை என்னன்னு அவருக்கே தெரியும். நன்றி அம்மா. நலம். 9:30 சவுதி அரேபியா நேரம். நாளை வருகிறேன்மா. ஓகே ஓகேங்க. சவுதி அரேபியாவிலேருந்து வந்திருக்கீங்களா? இளங்கோவன் கண்டிப்பாக வாங்க நாளைக்கு லைவுக்கு. ரொம்ப முருகர் பக்தியாக இருக்கீங்க. மலேசியா முருகரை ஒரு நாளைக்கு போய் பார்க்கணுங்க. ரொம்ப நாள் ஆசை மலேசியா போகணுன்னா. என் பூர்வீகம் பிறந்த ஊர், எங்கள் அம்மாவோட ஊர். எங்கிருந்து எப்படியெல்லாம் வாழ்க்கை மாறுது பார்த்தீங்களா? பிறந்தது ஒரு ஊர், விவரம் தெரிகிற வரைக்கும் இருந்தது ஒரு ஊர், கடைசியில் வாழ்க்கை அமைஞ்சது ஒரு ஊர், இன்னைக்கு வரைக்கும் இருந்துகிட்டு இருக்கிறது ஒரு ஊர். கடவுள் இதை வந்து எல்லாத்தையும் ஒரே நிலையில் வச்சுருக்க மாட்டார். வணக்கம் என் அருமை உறவுகளை, வாங்க பேசலாம். நீலங்கோல் மேகத்தின் மயில் மீதே நீ வந்த வாழ்வை கண்டதாலே மால் கொண்ட பேதைக்குள் மனநாரும் மார்த்தாங்கு தாரை தந்தருள்வாயே. வேல் கொண்டு வேலை பண்டெறிவேனே பழனிமலை முருகா ஞான பண்டிதா தண்டாயுதபாணி தெய்வமே. என்ன பிரதர் இத்தனையா? முருகர் பக்தன் போல இருக்குது என்ன மாதிரியே. கண்டிப்பாக கடவுளோட அருள் இல்லாமல் வாழ்க்கையில் யாருக்குமே வந்து எதுவுமே கிடையாது. நான் ஒரு பெஸ்ட்டான மருத்துவம் சொல்கிறேன் கேளுங்க. மேக்சிமம் வந்து உங்களுக்குள்ளே இருக்கிற ரகசியங்களை மனசுக்குள்ளேயே போட்டு புதைச்சிட்டு இருக்கிறத விட ஃப்ரெண்டுன்னு யார்கிட்டையும் போய் சொல்லாதீங்க. அது ப்ளஸ்ஸாக இருந்தால் ப்ளஸ்ஸாகவே எடுத்துக்கிட்டால் பரவாயில்ல. அந்த ப்ளஸ்ஸுலேருந்து மைனஸை கண்டுபிடிச்சிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அது உங்களுக்கு ரொம்ப டேஞ்சர். கடவுள் இருக்கார் பார்த்தீங்களா, அவர் கல்லாக இருந்தாலும் உங்கள் விஷயத்தை யார்கிட்டையும் சொல்ல மாட்டார். தைரியமாக போய் சொல்லலாம். அந்த இடத்துக்கு போய் கடவுள்கிட்ட நின்று வேண்டிக்கிங்க தயவுசெய்து.
என்னாச்சுன்னு தெரில, ஒரு 5 நிமிஷம் வீடியோ என்னோடய மொபைலில் வந்துக்கிட்டு இருந்துச்சு. இப்போ ஷார்ட்ஸும் போடுறது இல்லையா, லைவும் போடுறதில்ல, வீடியோவும் போடுறதில்ல, எல்லாமே அப்படியே ஆஃப் ஆயிடுச்சு. கண்டிப்பாக இந்த சேனலை அடுத்த கட்டத்துக்கு எடுத்துகிட்டு போகணுன்னா நான் லைவாவது போடணும். எங்கேங்க ஒரு லைவ் போடலாம், ஒரு வீடியோ போடலாம்னு நினைக்கும் போது தான் யாராவது வந்து உட்காந்துக்கிறாங்க வீட்டில். என்றைக்கு நான் திருவண்ணாமலை போகிறேன்னா அன்றைக்கி தான் எல்லாமே மாறும். தொடர்ந்து வர விசேஷமாக வருது, என்ன பண்ணுறேன்னே எனக்கு தெரியல. பிள்ளைகிட்ட நம்ம ரொம்ப எதிர்பார்க்குறது என்ன தெரியுமாங்க? உண்மையாலுமே சொல்கிறேன், ஒரு பேரண்ட்ஸ் பிள்ளைகிட்ட எதிர்பார்க்குறது நீங்கள் சம்பாரித்து கொடுக்கணுங்கிறதுக்காகலாம் கிடையாது. ஒரு பெருமை, இன்னார் வீட்டு பசங்க இப்படி இருக்காங்க, இப்படி வளர்த்திருக்காங்க, அந்த ஒரு பேர் தான். ஆனால் இப்போ இருக்க ஜென்ரேஷனில் என்ன பண்ணுதுன்னா, அம்மா அப்பா முன்னாடி ஒரு வேஷம், முதுகு பின்னாடி ஒரு வேஷம், பிறப்புலேயே கற்றுக்குதுங்க. இந்த மாதிரி பசங்களெல்லாம் என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்க பார்க்கலாம். Very dangerous. நான் டியூசன் எடுக்கிறேன்மா. மேம் யாருக்கு எடுக்கிறீங்க ஜியோ? நீங்கள் டியூசன் எடுக்கிறீங்களா? யாருக்கு எடுக்கிறீங்க ஜியா? எடுங்க, நல்ல விஷயந்தான். எனக்கு என்னன்னா அந்த டீச்சர்ஸ் வேலையே எனக்கு பிடிக்கிறது இல்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பசங்களை வச்சு சமாளிக்க முடியாதுங்க. வீட்டில் 2 பசங்களை வச்சு சமாளிக்கிறதே பெரிய கஷ்டம். ஸ்கூல்ல எல்லாம் ஒரு 10-15 பசங்க இருப்பாங்க, வச்சு சமாளிக்கிறது ரொம்ப கஷ்டம். கொஞ்சம் டிப்ஸ் கொடுங்க, அடங்காத பசங்களை என்ன பண்ணலாம்னு. 6-10 கிளாஸ், எனக்கு 23 ஏஜ். ரொம்ப நல்ல விஷயந்தாங்க, எடுங்க எடுங்க, டியூஷன் எடுங்க. பசங்களை சமாளிக்கிறதாங்க கஷ்டம். சொன்ன பேச்சே கேட்க மாட்டாங்க. கண்ணில் மண்ணை தூவிட்டு பிள்ளைகிட்ட பேசிக்கிட்டு இருப்பானுங்க பசங்க. பிள்ளைங்க என்ன பண்ணும், மேக்கப் திங்ஸு தேவையில்லாததாக பேசிகிட்டு இருக்குங்க. படிக்கணுங்கிற அந்த கான்செப்ட் மைண்டுக்குள்ளே உட்கார வச்சிட்டிங்கன்னா நல்லா படிப்பாங்க பசங்க. உங்களுக்கு அடிக்க பிடிக்காதா? நல்ல விஷயந்தான். ரொம்ப சேட்டை பண்ணாலும் 2 பேர்த்தையும் எந்திரிச்சு நிற்க சொல்லுங்கள். மாற்று கை வச்சு தோப்புக்காரன் போட சொல்லுங்கள். 2 பேர்த்தையும் உட்காந்து உட்காந்து எந்திரிக்க வைங்க. அதாவது எதிர்க்க எதிர்க்க இருக்கவங்க கையை, நம்ம என்னோடய கை உங்கள் இன்னொருத்தரோட காதுலேயும் அவங்களோட கையும் நம்மளோட காதுலேயும் இருக்கிற மாதிரி தோப்பு கரணம் போட வைங்க. அதெல்லாம் ஒரு யோகா தான். கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக இருங்க படிக்கிற விஷயத்தில். மற்றபடி வந்து ஜாலியாக ஃப்ரெண்ட்லியாக இருங்க. பசங்க நீங்கள் சொல்கிறத நல்லாவே கேட்பாங்க. ஸோ அதான் வேறு பனிஷ்மெண்ட்ஸ் டிப்ஸ் சொல்லுங்கள்.
பேரண்ட்ஸ் பர்மிஷனோட. பேரண்ட்டோடவே கேளுங்க, அவங்களவே கேளுங்க. பசங்களை படிக்க போது அடித்தா நீங்கள் கேள்வி கேட்பீங்களான்னு ஃபஸ்ட்டு கேளுங்க, சரியா? மேக்ஸிமம் நிறைய பேரண்ட்ஸ் வந்து ஓகே சொல்லிடுவாங்க. அவங்க பசங்க படித்தா மட்டும் போதும்னு நினைப்பாங்க. நானும் அப்படி தான். சேர் முட்டினா சேரில் முட்டி போடுறது கிடையாதுங்க ஐயா. அரைக்காலை மடக்கிட்டு இப்படி கையை நட்டம் நீட்டிட்டு நிற்கணும், அதான் சேர் முட்டி. சேர் மாதிரியே ஸ்டெப்பு வச்சு உட்காரணும். பேரண்ட்ஸ் ஃபுல் பர்மிஷன் தான். சேர் முட்டினா நீங்கள் என்ன நினச்சிக்கிட்டீங்க? எனக்கு புரியலையே. ஒன்றும் கிடையாது, தோப்பு கரணம் போடுற மாதிரி தான். அரைக்காலை மடக்கிட்டு முட்டியை மடக்கணும். மடக்கிட்டு அப்படியே நின்ன வாக்கிலே இந்த கையை ரெண்டையும் இப்படி நீட்டிக்கணும். அது பேர் தான் சேர் முட்டி. ஜி கை வலிச்சாதாங்க பனிஷ்மெண்ட்டு. வலிக்கட்டும், போடட்டும் முட்டி. தப்பு பண்ணோன்னா அது அப்போ தான். அவங்களுக்கு வந்து பொறுமையை கற்றுக் கொடுக்குறது தான் அதெல்லாம். ஏன்னா அந்த முட்டி போடும்போது கால் வலிக்கும், சரியா? கால் வலிக்கும். இப்போ அந்த அரைக்காலை மட்டும் மடக்கிட்டு இருக்க முடியாது, கை பயங்கரமாக வலிக்கும். பனிஷ்மெண்ட் கொடுக்குறது அவங்க ஃப்யூச்சர் எதிர்காலத்தில் நல்ல நிலைமைக்கு வர்றதுக்காக தான் நம்ம கொடுக்குறது. எல்லாம் தான் வலிக்கும், வலிக்கட்டும். ட்ரை பண்ணுறேன் மேம். இவ்வளோ நேரம் ஃபஸ்ட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்க ஜியா. உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நீங்கள் உணர்ந்து பாருங்கள், சரியா? அப்புறம் டேபிள் என் நெட்வொர்க் வேறு ப்ராப்ளம் பண்ணுது. ஒரே இடத்துல எந்திரிச்சு நிற்க சொல்லுவாங்க, அது டேபிள் மேலே நிற்க சொல்லுவாங்க. அது எதுக்குன்னா கால் வலிக்கும், ஒரே இடத்துல நிற்க முடியாது யாராலையும். அது ஒரு பனிஷ்மெண்ட் இருக்குது. ஸ்கூல் படிக்கும்போது வெளியில் மண்ணை கூட்டி முட்டி போடுவாங்க, தோப்பு கரணம் போட வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து எதுக்குன்னா ஒரு நல்ல யோகா தான், நம்ம கற்றுக்க வேண்டிய யோகா தான். ஏன்னா நம்ம பெரியவங்களாகி அந்த இதெல்லாம் பண்ண முடியாது. நம்ம சின்ன பசங்களை பண்ண மெமரி பவர் அதிகமாகுங்க, நிறைய பேத்துக்கு தெரியறதில்லை.
நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள் பிரதர். எவ்வளோ நேரம் உங்களால் அந்த முட்டியை போட்டு நிற்க. எதிர்காலத்தில் நல்லா இருக்கணும்னா நம்ம சின்ன சின்ன பனிஷ்மெண்ட் கொடுக்குறது தப்பு கிடையாது இல்லையா? ஏன் தான் என்னை கொடுமைப்படுத்துகிற ஏர்டெல் ஓகே. பேரண்ட்ஸு நிறைய பேர் லேடிஸ் எல்லாம் வீட்டில் தானே இருக்கீங்க. தயவுசெய்து நான் சொல்கிறேன் கேளுங்க. உங்கள் பொண்ணுங்க பள்ளிக்கூடத்துக்கு போயிட்டு வர்றாங்க இல்லையா, அவங்க தலையை கொஞ்சம் க்ளீன் பண்ணி விடுங்க. பேனு மிதக்குது மண்டையில். என்ன வேலை நீங்கள் பார்க்குறீங்க? வாரத்தில் ஒரு நாள் லீவு இருக்கு இல்லையா? பசங்க ஸ்கூல் போகும்போது ஃப்ரெண்டுகளோட தலையை தலையை மோதி விளையாடுவாங்க, பேசுவாங்க, காதுக்குள்ளே ரகசியம் சொல்கிறேன்னு மண்டையை உரசுவாங்க. இந்த மாதிரி நேரத்தில் வந்து என்ன ஆகும், பேனு தலைக்கு தலை மாறும். தயவுசெய்து ஒரு 25 பேன் இருக்கும்னு நினைக்கிறேன். கையிலேயே எடுத்த மேலாலேயே மிதக்குது, அப்படியே உருண்டு பிறண்டுது. எனக்கு பார்த்தாலே ஒரு மாதிரி இருந்தது தலையை பார்க்குறக்கே. அப்புறம் எடுத்து விட்டு அவங்க அப்பாகிட்டேயும் அவங்க அம்மாவையும் பிடிச்சி திட்டி விட்டேன். ஏன்னா நம்ம தலையில் இருக்க பேனு நம்ம தலையில் ரத்த நம்ம தேய்க்கிற தேங்காய் குடிக்கிறது இல்லை, நம்மளோட ரத்தத்தையும் சேர்ந்து தான் குடிக்குது. ரத்த சோகை நோய் வந்துடும் அவங்களுக்குலாம். அதனால் முடிஞ்ச வரைக்கும் தலையில் பேனை வைக்க விடாதீங்க பசங்களுக்கு. நோய் எதிர்ப்பு சக்தி இல்லாமல் போயிடும். வால் பசங்க சரியாக உட்காருவாங்கன்னு தெரியல. பேன் வராமல் இருக்க, பேன் வராமல் இருக்கிறதுக்கு மருந்து வேணுமா? கண்டிப்பாக சொல்கிறேன். நான் கருஞ்சீரகத்தையும் இது இருக்கு இல்லையா, அது என்னது வெந்தயம், ரெண்டையும் பொடி செஞ்சு வச்சுக்கோங்க. நல்லா மாவு மாதிரி பொடியாக்கி வச்சுக்கோங்க. கத்தாழை ஜெல்லு நிறைய எடுத்துக்கோங்க. வேப்பிலை நல்லா ரெண்டு கை நிறைய, 2-3 கை நிறைய வேப்பிலை எடுத்துக்கோங்க. எல்லாத்தையும் மிக்சியில் போட்டு நல்லா அடித்து ஜூஸாக எடுத்து தேங்காய் எண்ணெயில் நல்லா கலந்து நல்லா ஒரு 2 மணி நேரம் 1 மணி நேரம் கொதிக்க விடுங்க. கொதிக்க விட்டு வடித்து வச்சுருங்க. டெய்லி தலைக்கு தேய்ங்க. தலையில் பேனு பொடுகு எதுவுமே வராது. இருக்கிறதுலே பெஸ்ட்டு இது உண்மையாலுமே. என்னோடய தலைக்கு நான் தேய்ச்சிருக்கேன். இது வரைக்கும் என் தலையில் பொடுகு பேனெல்லாம் எதுவும் கிடையாது. ஒரு ஒன் டைம் வந்து பேன் வந்துச்சு, ஆனால் அந்த எண்ணெய் தேய்ச்சதுலேருந்து அந்த பேனெல்லாம் செத்து போச்சு. ஏன்னா வேப்பிலை நிறைய இருக்குது, கசக்கும் வேப்பிலையும் கத்தாழையும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் அதை ட்ரை பண்ணி பாருங்கள்.
வயசான தோற்றம் வந்துடும். தயவுசெய்து யாரும் ஷாம்பு அதிகமாக யூஸ் பண்ணாதீங்க. மைல்டு வாஷ் பண்ணுங்கள், ரொம்ப ஹெவி வாஷ் பண்ணாதீங்க தலையை. ஏன்னா தலை வந்து ரொம்ப ஹெவி வாஷ் பண்ணிங்கன்னா முடியெல்லாம் கொட்டும், டேண்ட்ரஃப் ப்ராப்ளம் வரும். அதுக்காக ப்ளீஸ் யாராவது ஒன் லைக் போடுங்க. நான் லைவ் கட் பண்ண போகிறேன். ஹாஃப் அன் ஹவர் தான் லைவ். நாளைக்கு பகலில் பார்க்கலாம். ரொம்ப நன்றி கேட்டதுக்காக. எஸ்கே மொபைல் சதீஷ், சதீஷ் எப்படிப்பா இருக்க? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? Good morning. 12:03 ஆயிடுச்சு. லேட் ஆயிடுச்சா? நான் லேட்டாக தான் லைவே போட்டிருக்கேன். அம்மா அம்மா சாப்பிட்டேன். Okay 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 Satish, net ரொம்ப என்னை டென்ஷன் பண்ணுது, அப்படியே சுற்றிக்கிட்டே கிடக்குது. நெட்வொர்க் ப்ராப்ளமாக இருக்குது. கண்டிப்பாக நாளைக்கு லைவ் போடலாம், சரியா? Bye Satish, good night, sweet dreams. Next.